Friends எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ 2 மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதை நான் எப்படி பிளான் பண்ணி சேவ் பண்ணேன் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ 2025 ஆரம்பித்ததுலேருந்தே எனக்கு வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். நிறையா இப்போ நம்ம ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறதை பற்றிலாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம். ரீசெண்டாக வந்து இந்த 2 மாதத்தில் நான் காயின்ஸ் வாங்குறதுக்காக காசு சேர்க்கணும்னு முடிவு பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு ஐடியா வந்தது. சரி, இந்த பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் சும்மா தான் வச்சுருந்தேன். சரி, இந்த பர்ஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த 200 ரூபா நோட்டு இருக்குது பாருங்கள். இது வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்தாங்க. 369ன்னு போட்டிருக்கு. ஸோ இது லக்கி நம்பர்னு சொல்லி, எனக்கு இந்த லக்கி நம்பர்ஸ் பற்றிலாம் அந்த அளவுக்குலாம் இது வரைக்கும் தெரியும். பட் நான் அதிலலாம் அவ்வளோவா ஆர்வம் காட்டினதே இல்லை. பட் இந்த அமௌண்ட் வந்து 369ன்னு போட்டிருக்கு, நீ இதை முடிஞ்சால் செலவு பண்ணாமல் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அம்மா சொன்னாங்க. அவங்க ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்காக காசு கொடுக்குற மாதிரி இருந்தப்ப இந்த நோட்டை கொடுத்து நீ இதை வேணால் செலவு பண்ணாமல் வச்சுக்கிட்டு வேறு அமௌண்ட் போட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து சரி எடுத்து தான் வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்ஸில் என்ன பண்ணேன், சைடில் வந்து சொருவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய இதெல்லாம் இது வந்து கொடுத்து ரொம்ப மாதங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு சடனாக ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு டைம் நோட்டு எடுத்துகிட்டு வந்தப்போ எனக்கு 500 ருபீஸ்லேயும் அதே மாதிரி 369 வந்து கடையில் கிடச்சிது. ஏதோ வாங்கினப்ப இல்லை ஏடிஎம்ல எடுத்தப்பயோ கிடச்சிது. அதுக்கப்புறம் சரி இது நான் என்ன பண்ணேன் யோசிச்சுட்டு, சரி நான் இதுலேயும் ஒரு 369 கிடச்சிருக்கா, சரி அதோடய சேர்த்து எடுத்து வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்ஸில் சைடில் வந்து சொருவி வச்சுட்டேன். இந்த பக்கம் ஒரு 200 நோட்டு, இந்த பக்கம் ஒரு 500 நோட்டுன்னு சொல்லிட்டு நான் சொருவி வச்சுட்டேன். அவ்வளோதான். இந்த பர்ஸை மூடி, இந்த பர்ஸ் நான் யூஸ் பண்ணுறது இல்லை அப்படின்றதுனால நான் எடுத்து இது எங்கேயாவது நம்ம ட்ரிப் அந்த மாதிரி போனால் தான் எடுப்போம். ஸோ அதனால் இது எப்பவும் போல் நான் பீரோவில் வந்து போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான். எனக்கு வந்து மறந்தே போயிடுச்சு. இந்த 200 நோட்டு இருக்கிறது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் வந்ததே தவிர இந்த 500 நோட்டு உள்ளே போட்டு வச்சோம் பாருங்க, அது வந்து சுத்தமாக மறந்துட்டேன். சடனாக ஏதோ ஒரு டைம் வந்து இந்த பர்ஸில் வந்து நான் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக எடுத்தப்ப எப்பவும் போல் இந்த நோட்டு எங்கேயும் மிஸ் ஆகிடக்கூடாது, இருக்கா அப்படின்னு பார்ப்போன்னு எடுத்து பார்த்தேன். அப்போ 500ஓட 200 சேர்ந்து வந்தப்போ எனக்கு ஷாக் ஆகிட்டு, ஓ நம்ம தான் 500 வச்சோமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தப்ப ஆமாம் ஒரு டைம் வச்சோம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஞாபகம் வருது. ஆனால் வச்சதே மறந்துட்டோம். ஸோ இது ஒரு லக்கி அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா கையில் வந்து அன்றைக்கி சுத்தமாகவே அமௌண்ட்டே இல்லாத நேரத்தில் கூட ஒரு 500 நம்ம பர்ஸில் இருக்குன்றப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இருந்தாலும் நம்ம எடுத்து செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பியும் பர்ஸ்லேயே வச்சு உள்ளே வச்சுட்டேன். இதை வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஒரு ஃபீல் வந்து எனக்கு இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் தான் ஆச்சு, ஒரு 2-3 மாதமாக. அதை நான் ஃபீல் பண்ணிவிட்டு சரி இனிமேல் இந்த பர்ஸை வந்து நம்ம சேவிங்ஸ் வச்சுக்கலாம், அப்பப்போ நம்ம கையில் கிடைக்கிற அமௌண்ட்டு ஏதாவது சேவ் பண்ணணும்னா இந்த பர்ஸ்லேயே வைப்போம்னு சொல்லி வைப்பேன். நார்மல் நோட்ஸ் வந்து நான் சேவ் பண்ணிகிட்டே வரப்போ வந்து பார்த்திங்கன்னா வைப்பேன், எடுத்துருவேன், திருப்பி வைப்பேன், திருப்பி எடுப்பேன். என்னால் ஒரு சேவிங் வந்து ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ண முடியல. இதில் வைக்கிற அமௌண்ட் வந்து நமக்கு இந்த அமௌண்ட்டை எடுக்காமே ஒரு சில மாதங்களாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு 1 இயர் கிட்டே கூட ஆயிருக்கலாம். இவ்வளோ நாளாக இருக்கிறப்ப இந்த மற்ற ரூபாய் நோட்டெல்லாம் வைக்கிறப்ப ஏன் நம்ம எடுத்துடுறோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். இப்போ எனக்கு ஒரு நம்ம வீட்டுக்கு நம்ம பட்ஜெட் போடுறதுக்கு ஒரு 15,000 ரூபா நம்மளோட மாத செலவுக்கு ஆகுது அப்படின்னா அந்த 15,000 ரூபாய் வந்து நான் ஏடிஎம்லேயே வச்சுக்கிட்டு எடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்பப்போ எடுப்பேன். எப்படி வருது எப்படி போகுதுன்னு தெரியாது. நான் இப்போ கொஞ்சம் மாதங்களாக வந்து ப்ராப்பராக வந்து அதை பட்ஜெட்டை வந்து நான் ஷெட்யூல் பண்ணி இதுதான் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் பண்ணலை. கையிலேருந்து ஏடிஎம்ல எப்போ அமௌண்ட் தேவைப்படுதோ எடுப்பேன், எடுத்து அப்படியே கட்டிக்குவேன். கூகுள் பே வந்ததுலேருந்து இப்போ நம்ம கூகுள் பே எல்லா இடத்துலையும் பண்ணுறோமா, அதனால் ரொம்ப கையில் காசு வச்சுக்கவே இல்லை. எடுக்கிறப்ப தான் வந்து கையில் ஒரு 500 ரூபா நோட்டு எடுத்தால் டக்குன்னு சர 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 சரன்னு காலி ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கடைசியில் பார்த்தா நம்ம வீட்டு செலவுக்காக இருக்கிற காசில் ஒன்றுமே மிச்சம் இல்லாமல் தான் இருக்கும் மாத கடைசியில். இதுலேருந்து எப்படி நம்ம சேவ் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப, சரி நம்ம கையில் வீட்டு செலவுக்காக வர காசில் இந்த மாதிரி லக்கி நம்பர்ஸ்ன்னு சொல்லி ருப்பீஸ் நோட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிப்போம் அப்படின்னு யோசித்தேன். அப்போ அதுக்கப்புறம் நான் எப்போ என் கையில் அமௌண்ட் வந்தாலும் நம்பர்ஸ் வந்து செக் பண்ண ஆரம்பித்தேன். அதை பற்றி சர்ச் பண்ணப்போ யூடியூப்பில் வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சார் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. எப்படின்னா லாஸ்ட் 3 டிஜிட் இல்லைன்னா ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டில் வந்து கண்டினியூவாக நம்பர்ஸ் வர மாதிரி 000 111 அந்த மாதிரி 999 வரைக்கும் அந்த ஆர்டர் சீரீஸாக வர மாதிரி இருந்தால் அது ஏஞ்சல் நோட்டு, அது வந்து நம்ம பணத்தை வந்து ஈர்க்கிறதுக்கு தான ஒரு வழிதான்னு சொன்னாங்க. சரி நம்ம அதே மாதிரி மெத்தடில் நோட்ஸ் கையில் வரப்பெல்லாம் சேவ் பண்ண ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு தேட ஆரம்பித்தப்ப இந்த 500 நோட்டுலாம் வந்து என் கையில் வரும் பாருங்கள். நம்ம ஏடிஎம்லேருந்து எடுப்போம்ல, அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 0 இதில் வந்து பாருங்கள் 333 444 666 777 888 அந்த மாதிரி வந்து வர ஆரம்பிச்சுது இந்த சீரீஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் 3 நம்பர் இருக்க மாதிரி வரும், பேக் சைடு 3 நம்பர், லாஸ்ட்டு 3 டிஜிட்டில் வந்து இந்த 3 இது கண்டினியூவாக வர மாதிரியும் எனக்கு நம்பர்ஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருந்தது. ஓகே இது மாதிரி நம்ம சேவ் பண்ணலாம், அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த நோட்டை செலவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பர்ஸில் எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் தேவைப்படும்ல, அப்போ சும்மா நான் ஏனோ தானேன்னு எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வைக்கிறப்ப எனக்கே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் திருப்பியும் வர ஆரம்பிச்சிது. சரி இது வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கன்ஃபியூஷன் எல்லாத்தையுமே உடச்சிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டில் இருக்க நம்பர்ஸ் வர வந்து நான் அதெல்லாம் நம்ம வீட்டு செலவுக்கு இருக்கிற அமௌண்ட் தானே, நம்ம வந்து ரொம்ப வந்து பார்த்து எடுத்து வைக்க முடியாதுன்றனால ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டில் இருக்க நம்பர்ஸ் எல்லாமே வந்துச்சுன்னா செலவு பண்ணிட்டேன். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ரொம்ப எமர்ஜென்சி எடுத்தே ஆகணும்னா அந்த அமௌண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டேன். லாஸ்ட்டு 3 டிஜிட்டில் மட்டும் கரெக்டாக சேர்த்துட்டே வந்தேன். ஃபஸ்ட்டு இதில் இல்லாத நம்பர் ஏதாவது ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டில் கிடைச்சாலும் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அப்படி தான் இந்த 100 ருபீஸில் வந்து 222 வந்து கிடச்சிது. 222 வந்து லாஸ்ட்டில் முடிகிற மாதிரி எந்த நோட்டுமே 500ல் கிடைக்கவே இல்லை. சரி இந்த 100 ருபீஸ் கிடச்சதுனால நான் அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாருங்கள், இது 000 333 444 666 777 888 இருக்கா? இப்போ 2 அப்படின்னு பார்த்தா இங்கே வைக்கணும். இப்போ 111 இல்லை, 5 இல்லை, 9 இல்லை, அதெல்லாம் கிடைக்கல. இனிமேல் கிடைக்கதான்னு பார்ப்போம். அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா இன்னும் ஒரு 2 நோட்டு வச்சோன்னாவே இது ஃபுல்ஃபில் ஆகிடும். ஆனால் எனக்கு இந்த 100 ருபீஸ் எடுத்துகிட்டு இந்த 222 லாஸ்ட்டில் கிடச்சிச்சின்னா வைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிளான் இருந்தது. அது மாதிரி தான் இதை வந்து சேவ் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு இப்போ ரொம்ப நோட் பண்ணி பார்க்க ஆரம்பித்ததுக்கப்புறமா 369லேயே வந்து பார்த்திங்கன்னா திருப்பி ஒரு 3 நோட்டு கிடச்சிருக்கு.
500. இது வந்து நான் என்னோடய வீட்டு செலவுக்காக நான் எடுப்பேன். எடுத்துகிட்டு இப்போ 2000 ரூபா எடுக்கிறேன் அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு நோட்டு வந்திருக்கும், சரின்னு எடுத்து பத்திரமா வச்சுருவேன். பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டை செலவு பண்ணிகிட்டே வருவேன். பத்தால அப்படின்னா திருப்பி ஏடிஎம்லேயே எடுத்துக்கிட்டு தான் நான் செலவு பண்ணனே தவிர அந்த 500 உள்ளே வச்சு அதை வந்து எடுக்கலை. வைக்க பார்க்கலாம், மாத கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஏதாவது ரொம்ப நம்ம இப்போ ஏனோ தானோன்னா செலவு பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவெல்லாம் வருது அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆனிச்சு. கண்ட்ரோல் பண்ணி தான் இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். வீட்டு செலவுக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு 15,000 வச்சுருக்கேன் அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒய்ஃபை, கரண்ட் பில்லு, சிலிண்ட்ரு எல்லாமே வாங்குறதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளால் தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நான் ப்ராப்பராக பிளான் பண்ணி எடுத்துப்பேன். இப்போ ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதத்துலேயே இப்போ 2 மாதம் நம்ம பிளான் பண்ணுவோம்ல, சிலிண்டருக்குனா 2 மாதம் தனித்தனியாக பிரித்து எடுத்து வைப்போம். ஒய்ஃபைக்கு மாதம் மாதம் கட்டி ஆகணும், ஈபினா 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி. ஸோ அது மாதிரி செப்பரேட் பண்ணி பிரித்து பிரித்து வச்சுட்டு இருந்தாலாம் விட்டுட்டு இப்போ இந்த மந்த் ஈபிக்கு கட்டுறோன்னா அந்த மந்த்து 15,000லேருந்து எடுத்து கட்டிக்கலாம், இன்னொரு மாதம் ஈபிக்குன்னு எடுத்து வைக்காம அந்த அமௌண்ட்டை மிச்சப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஸோ அப்படி நான் பிளான் பண்ணப்போ வீட்டு செலவுலாம் எனக்கு ரொம்ப நெருக்கடியாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா முன்னாடி கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ண மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காக எடுத்து வச்சிருவோம். இது இல்லாமல் நம்ம மேனேஜ் பண்ணணுன்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா மொத்த செலவுமே நான் அந்த வீட்டில் இருக்க A to Z எல்லாமே நம்ம பண்ணணும். காய்கறி, மளிகை ஜாமான், வீட்டுக்கு தேவையான ஹோம் நீட்ஸ் எல்லாமே வாங்கணுன்றப்ப எனக்கு இன்னொரு விஷயம் என்ன கை கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அமேசான்லேருந்து இப்போ நம்ம பெய்ட் ப்ரொமோஷன் வீடியோஸ் வந்து பண்ணுறோம்ல, அந்த இது மூலியமாக வர கூப்பன்ஸில் கொஞ்சம் மிச்சப்படுத்த ஆரம்பித்தேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு வீடியோவுக்கு வந்து 3000 அந்த மாதிரி அவங்க கூப்பன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா 4 வீடியோஸ் இல்லை 3 வீடியோஸ்க்கு 9000லேருந்து 12,000 அப்படின்ற மாதிரி வரும். ஜிஎஸ்டி அமௌண்ட்லாம் பிடிச்சது போக ஒரு நம்மளுக்கு 10,000 கையில் இருக்குன்னா 4 வீடியோவுக்கு அந்த 10,000க்குமே நான் முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து கொஞ்சம் கரெக்டாக ஒரு வீடியோவுக்கு 5 ப்ராடக்ட்ஸ்னால் அதை மட்டும் கரெக்டாக முடிஞ்ச அளவுக்கு அஃபோர்டபுள் ப்ராடக்ட்ஸாக வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து, ஏன்னா ஒரு வீடியோவுக்கு நம்ம போட்டிருக்கோம் எஃபர்ட், அந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அதுக்கான டைம் நம்ம வந்து எடுத்திருக்கோம்ல. ஸோ அந்த எஃபர்ட்டுக்கு நம்மளுக்கு ஒரு 1000 ரூபாயாவது இருக்கணும், ஒரு வீடியோவுக்கு ஒரு 500 ரூபாயாவது இருக்கணும். அந்த மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணி எடுத்து வைக்க ஆரம்பித்தேன். ஸோ அதை வந்து வீட்டு செலவுக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கு பதிலாக இந்த அமௌண்ட்டை தூக்கி தூக்கி இதில் வந்து நான் போட்டே வந்துட்டு இருந்தேன். ஸோ அப்படி சேவ் பண்ணது தான் இந்த அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் சரி இது வந்து நம்மளுக்கு இப்போ இது ஒரு 1 மந்தில் நான் சேர்த்துட்டேன். இந்த மந்த் பிப்ரவரியில் நான் என்ன பிளான் பண்ணேன் அப்படின்னா, இது வந்து கிடைக்குதான்னு பார்த்தேன். பிப்ரவரிலேயும் 1 2 இது கிடச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. இதில் எவ்வளோ அமௌண்ட் வச்சேன் அப்படின்றதெல்லாம் நான் எதுவுமே எண்ணி கூட பார்க்கல. அப்படியே எடுத்து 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 இந்த பர்ஸ்க்குள்ளே வச்சுக்கிட்டே வந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி நான் புது இது வந்து எனக்கு இப்போ வந்த அது கிடையாது, முன்னாடிலேருந்தே நான் ஃபாலோ பண்ண ஒரு விஷயம். புது ரூபாய் நோட்டுகள் கிடச்சிச்சு அப்படின்னா அதை செலவு பண்ண எனக்கு மனசே வராது, எடுத்து எடுத்து வச்சுக்குவேன். ஆனால் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு எப்போவுமே அதை பத்திரமா வச்சுக்க முடியாதுல்ல, எடுத்து செலவு பண்ணுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து நான் எடுத்து அதை யூஸ் பண்ணிவிடுவேன்.
முடிஞ்ச அளவுக்கு ஆனால் வச்சுக்கணும், ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும் அப்படின்லாம் நினப்பேன். ஆனால் அதை என்னால் ஃபாலோவே பண்ண முடியாது. எடுத்து எடுத்து வைப்பேன். இந்த மந்த் எடுத்து வைக்கிறேன்னா அடுத்த மந்த் அதை எடுத்து செலவு பண்ணிடுவேன். ஏடிஎம்ல ஏதாவது ஒரு நாள் எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வருது, எமர்ஜென்சி டக்குன்னு எடுக்கணும்னா வீட்டில் இந்த அமௌண்ட் இருக்குமா டக்குன்னு எடுத்து கொடுத்துருவேன். அப்புறம் ஃபீல் பண்ணுவேன், புதுசாக நம்ம புதுசாக அப்படியே அச்சடிச்ச தாள் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு, இதை எடுத்து கொடுக்குறோமே அப்படின்ற மாதிரி ஒரு மனசு எனக்கு ஃபீல் வரும். இந்த மாதிரி இதை சேவ் பண்ணுறது எனக்கு இப்போ கிடையாது, பல வருஷங்களாக நான் இது மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவேன். ஆனால் ஒரு வாட்டி கூட வந்து ஒரு பல்க் அமௌண்ட்டு நான் சேர்த்ததில்லை. இந்த மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் சேர்ந்ததுமே வந்து அதை செலவு பண்ணிடுவேன். இந்த வாட்டி வந்து 100 ருபீஸ் நோட் வந்து எனக்கு ஒரு டைம் நான் எஸ்பிஐயில் வந்து பணம் எடுக்கிறேன் அப்படின்னாலும் ஒரு 500 வந்து பார்த்திங்கன்னா 5 நோட்டு நம்மளுக்கு அப்படியே புது நோட்டாக வரும். 500மே வந்து புது நோட்டாக வந்துச்சு. நம்மளால் 500லாம் எடுத்து வைக்க முடியாது அப்படின்றனால 100 ருபீஸ் நோட்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். வீட்டுக்கு செலவுக்காக நம்ம எடுக்கிற அமௌண்ட்டில் கொஞ்சம் மிச்சப்படுத்தி எடுத்து வைக்கிற மாதிரி இந்த புது நோட்டை வந்து வச்சுருந்துட்டு செலவு பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு கவர்ந்து பண்ணி அதுக்கப்புறம் தூக்கி பர்ஸில் வைக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், நோட்டெல்லாம் வந்து மடக்கி வைக்கக்கூடாது, மடக்கி இந்த பர்ஸ்குள்ளே தான் வச்சுக்கிட்டு இருந்தேன் எல்லாத்தையுமே. அதுக்கப்புறம் மடக்கி வைக்கக்கூடாது, நீல வாக்கில் அப்படியே நீட்டாக நோட்டு மடங்காமல் வைக்கணும்னு சொல்லி ஒருத்தவங்க போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் ரீசெண்டாக லாஸ்ட் வீக்கில் தூக்கி நான் இந்த பர்ஸில் வச்சேன். இந்த பர்ஸ் நான் யூஸ் பண்ண மாட்டேன், எப்பயாவது ட்ரிப் எங்கேயாவது தேவைப்பட்டால் தான் எடுப்பேன். ஸோ இதில் வந்து நம்ம சைடில் வந்து சொருவி வச்சிடலாம் புது ரூபாய் நோட்டுகளை. இதெல்லாம் இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு லக்கி பர்ஸ் மாதிரி நம்ம மைண்டில் ஏறிட்டதுனால லக்கி நம்பர்ஸை இந்த பர்ஸில் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படி வச்சுட்டேன். இதை வந்து நான் யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. இந்த ஃபஸ்ட்டு இந்த 200 வச்சது சொல்லிட்டு வச்சேன் ஹஸ்பண்ட்டை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் மறந்தே போயிட்டேன் ஒரு 500 வச்சதை. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதை வந்து நான் அவங்கள்ட்ட ஃபீல் பண்ணி சொன்னேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் அமௌண்ட் வச்சது, இவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்தது இதெல்லாம் சொல்லவே இல்லை. இப்போ லாஸ்ட் வீக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா வாய் தவறி உளறிட்டேன் ஏதோ ஒரு இதை பற்றி பேசுகிறப்ப. அப்போ எடுத்து எவ்வளோ அமௌண்ட் இருக்குது காட்டு காட்டு என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்கள். அப்போ தான் பார்க்குறேன் இந்த இதுலேயே வந்து 5000 வந்து நான் சேவ் பண்ணியிருந்திருக்கேன். 5000 வந்து இருக்குது. இப்போ 4800 இருந்துச்சு. நான் இப்போ இந்த வீக்கில் ஒரு 500 எடுத்து வச்சேன். 300 இது தனியாக இருக்கட்டும், 1000, 2000, 3000, 4000, 5000. ஏன்னா இதை ரவுண்ட் பண்ணிடலாம் 500ன்னு சொல்லிட்டு கிடச்ச நோட்டை அந்த 369லாம் கண்டினியூவாக நிறைய நம்பர் வரப்போ ஏதாவது ஒரு தேவைலாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஃபஸ்ட்டு கிடச்ச 2 நோட்டை மட்டும் செலவு பண்ண வேணாம், மற்றதெல்லாம் வச்சுக்கலாம்னு சொல்லி தனியாக தான் பிரித்து இது மூணையும் வச்சுருந்தேன். ஆனால் செலவே பண்ணலை, இது வரைக்கும் வச்சுட்டேன். நான் என்ன பிளான் பண்ணேன்னா இந்த மாதிரி லக்கி நம்பர்ஸ்லாம் வந்து நிறைய சேர்த்து வச்சுட்டே போனாலும் எந்த நேரத்துலையும் நம்ம அந்த அமௌண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா லக்கி நம்பர்ஸ் லக்கி நம்பர்ஸ்ன்னு சேர்த்து தான் போவோம். ஆனால் இது ஒரு தேவைக்காக தானே, இதை வந்து நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். சரி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஏன்னா இது ஒரு 2 மாதத்துலேயே நம்மளால் இவ்வளோ சேர்க்க முடியுதுன்றப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம ரிஸ்க் எடுத்து சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 2 மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து ஒரு கிராம் காயின் மாதிரி ஏதாவது கோல்டு காயின் வாங்கலாம் இந்த அமௌண்ட்டை வச்சு. முடிஞ்சால் அந்த நேரத்தில் கையில் அமௌண்ட் இருந்துச்சுன்னா இதை பத்திரப்படுத்திட்டு வேறு அமௌண்ட்டு போட்டு வாங்குவோம். ஆனால் கரெக்டாக ஒரு கிராமுக்கான அமௌண்ட் வருதான்னு பார்க்கலான்னு. அதனால சரி ஒரு 5000 ரூபா எடுத்து வச்சுட்டு மேற்கொண்டு ஒரு 500 போட்டு அதுக்கப்புறம் இந்த 300ஐயும் 200 + 100 இதையுமே வச்சு 5300 இந்த பர்ஸில் வந்து வச்சுட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த 100 சேர்த்துட்டே வந்தேன்னா இதில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா 3000 வந்து சேர்ந்துருச்சு. இதுவுமே வந்து 5 5 நோட்டாக தான் சேர்ந்து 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 சேர்ந்துருக்கும், ஜோடி ஜோடியாக. ஏன்னா 2000 எடுப்பேன், பார்த்தா அந்த ஏடிஎம்மில் வந்து பார்த்திங்கன்னா 3 500 புது நோட்டும் 5 நோட்டு வந்து பார்த்திங்கன்னா 100 ருபீஸ் நோட்டு புது நோட்டும் வரும். 500 நம்ம செலவு பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வைக்க முடியாதுல்ல. அதனால தேவைக்கு வீட்டு செலவுக்கு ஒரு 2000 ரூபா எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா 2000 ரூபா செலவு பண்ணுறேன் ஆடம்பரமாக அப்படின்னா அதை ரொம்ப மிச்சப்படுத்தி நான் 500 எடுக்கவே கூடாதுன்னு பிளான் பண்ணி வச்சிருவேன். அதுக்கப்புறம் காலியானதுக்கப்புறம் அடுத்த 2000 எடுப்பேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து சேர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கையில் 8300. ஸோ இன்றைக்கி போன வாரம் என்னதுக்கப்புறம் இந்த 100 ருபீஸை இப்போ தான் என்ன என்றப்பே செம ஹாப்பி ஆகிட்டு எனக்கு. பரவாயில்ல, 8300 அப்படின்னா இன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு நம்ம 1 கிராம் காயின் வந்து சூப்பராக வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரி நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ அமௌண்ட் என் கையில் இருக்கிறதுமே. இது வரைக்கெல்லாம் இந்த மாதிரி அமௌண்ட்டாக நான் வந்து வச்சுருந்ததே கிடையாது. கொஞ்ச நாள் இந்த மாதிரி ஒரு 2000 3000 வச்சுருப்பேன் புது நோட்டு, அதுக்கப்புறம் அதையும் செலவு பண்ணிடுவேன். அப்படி தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் இந்த ஏதோ ஒரு ராசி மாதிரி எனக்கு இந்த ஒரு 200ம் ஒரு 500ம் வச்சுருந்தேன் பாருங்கள் பர்ஸில். அதோட ஒரு விளைவாக தான் இந்த 2025 இப்போ சேவிங்ஸ் பற்றி ஒரு ஆசை வந்ததுமே வந்து இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன். அது வெள்ளி விநாயகர் இதை அம்மா கொடுத்தாங்க. இதுவுமே எனக்கு ஒரு லக்கி மாதிரி தோண ஆரம்பிச்சது. இந்த பாக்ஸ் மேலே வந்து வச்சு இப்படி வச்சுட்டேன், அப்படியே இருக்குது. இதுக்குள்ளே தான் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூபாய் நோட்டுக்கெல்லாம் வந்து போட்டு வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் நம்மளுக்கு இடம் பத்தாதா, திணிச்சு திணிச்சு வைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி எனக்கு எப்போல்லாம் வாட்ச் வாங்கணும்னா பாக்ஸ் வருதோ பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அதுக்குள்ளே தான் போட்டு போட்டு வைப்பேன். இப்போ தான் ரீசெண்டாக அந்த பர்ஸ் எனக்கு ஒரு லக்கி பர்ஸ் மாதிரி ஆகிட்டுருக்கு. அதுலேருந்து தான் இப்போ பர்ஸில் நான் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ இந்த ரூபாய் நோட்டுகளை வச்சு காயின் வந்து நான் என்ன பிளான் பண்ணி சேர்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் மந்த் வந்து என்னோடய பர்த்டேவும் வெட்டிங் டேவும் வருது அப்படின்றனால அந்த டைமில் ஒரு காயின் வந்து நம்ம போய் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனால் இப்போயே நம்மளுக்கு 1 கிராமுக்கான காயின் காசு சேர்ந்துச்சு. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு சேர்த்துட்டு ஒரு 2 கிராம் காயினாக ஏன்னா ரெண்டு ஃபங்க்ஷனுக்கும் என்னோட 2025 பிளானே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருந்தது. நியூ இயர் அன்றைக்கி 1 கிராமுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும். அன்றைக்கி பாப்பாவுக்கு தோடு எடுத்துட்டோம், சேர்த்து வச்ச காசு கொஞ்சம் மேற்கொண்டு போட்டு தான் எடுத்தோம் ஒரு அரை கிராமுக்கு. அது மாதிரி என் பொங்கலுக்கு ஒரு காயின் எடுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அதை எடுக்க முடியல நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த மந்த்து பிப்ரவரியில் வேலண்டைன்ஸ் டேலாம் வருது. இந்த டைமில் நம்ம ஏதாவது ஒரு ஜுவல் வாங்கணும்னு நினச்சேன். அதான் ரீசெண்டாக நம்ம இப்போ ஒரு 2 தோடும் ஒரு ரிங்கும் வாங்கிட்டோம். அடுத்த மந்த்துக்கு. ஆனால் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கிட்டேன். ஒரு மாதத்துக்கு 1 கிராம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு 1 கிராம் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தேன். இப்போ பர்த்டே வெட்டிங் டே வருதா, ஒரு ஒரு கிராம்னா 2 கிராம் வருதா, சரி இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு 2 கிராம் ஒரே தான் வாங்குவோமா அப்படின்னு யோசிச்சா, ஆனால் நம்ம கையிலே காசு இருக்கிறப்ப எதுக்கு வெயிட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா டக்குன்னு ரேட்டு ஏறிடுது. நம்ம 2 கிராமுக்கு சேர்க்கறதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டு ஏறிடும். அதனால இப்போயும் 1 கிராமுக்கு தனியாக போய் காயின் தானே வாங்கி வைக்க போகிறோம். எப்படின்னாலும் எல்லாத்துக்கும் ஒரே வேஸ்டேஜ் 2% கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு போடுவாங்க. அதை கொடுத்து தான் நம்ம வாங்க முடியும். வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் கண்டிப்பாக கோல்டு ரேட் ஏறிடும். அதனால கையில் காசு இருக்கப்பே வாங்கிடலாமா, என்ன பண்ணலாம், வீட்டுக்கும் வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலையும் இருக்குது அப்படின்றதுனால இந்த காசை வந்து நான் அதுக்கு செலவு பண்ணலாமா இல்லை கோல்டு காயின் வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருக்கேன். பார்க்கலாம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத ஃப்யூச்சரில் சொல்கிறேன்.
உங்களோட சஜஷன் ஏதாவது இருந்ததுன்னா, இந்த லக்கி ரூபாய் நோட்டுகளை வந்து நான் எடுத்து வச்சுக்கலாமா இன்னும் கொஞ்சம் வருஷத்துக்கு, இல்லை சேர்த்துட்டு இதுக்கு மேலேயே சேர்த்துட்டு போகலாமா, இல்லை இப்போயே வந்து கோல்டு காயினாக வாங்கி வச்சிடவா? ஏன்னா இந்த அமௌண்ட்டை பிளான் பண்ணிலாம் நான் வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கணும்லாம் நினைக்கல. இது தனிப்பட்ட முறையில் சேர்த்துட்டு வந்தது, இது கோல்டுக்காகவே நான் சேவ் பண்ணது அப்படின்றதுனால கோல்ட்லேயே போட்டுடலாமா அப்படின்ற மாதிரியும் என் மைண்டில் ஓடிட்டுருக்கு. நீங்கள் உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய். இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஐடியா, உங்களுக்கும் ஒரு ஆசை வந்திருக்கலாம். எடுத்து வைக்க ஆரம்பிங்க. நீங்களும் எவ்வளோ ரூபாய் நோட்டுகள் வந்து லக்கி ரூபாய் நோட்டுகள் வந்து சேர்க்குறீங்க, ஒரு டார்கெட் மாதிரி ஒரு 1 இயர் இல்லைன்னா ஒரு 6 மாதம் எவ்வளோ ரூபாய் நோட்டுகள் நம்ம சேர்க்குறோம் அப்படின்றத வந்து இல்லைன்னா பார்க்கலாம். பாய், டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ்.